அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, யான் கற்றுக்கொண்ட அநேக ஆன்மீக விஷயங்களை அனைத்து மக்களும் கற்று கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த பதிவுகளை பதிவிட்டு வந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வரிசையில் சௌபாகிய மோதிரம் என்ற தலைப்பில் இப்போ பேசியிருக்கின்றேன். சௌபாகியம் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா நிறை செல்வம்னு பேர். ஜோசியத்தில் பாக்கியஸ்தானங்கிறது வந்து ஒன்பதாம் இடம். ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் தான் அவங்க ஜாதகத்தில் தொட்டது தொடங்கும். அதாவது நம்ம என்னதான் மாடாக உழைச்சி ஓடா தெரிஞ்சாலும் நமக்கு கொஞ்சமாவது அதிர்ஷ்டமும் வேணும், நல்வாய்ப்பு. அந்த நல்வாய்ப்புங்கிறது எங்கேருந்து வரும்? ஏன் ஒருத்தருக்கு வருது ஒருத்தருக்கு வரல அப்படின்னா அது அவங்களுடைய பூர்வ ஜென்ம செய்த பாவ புண்ணியத்தை தகுந்த மாதிரி தான் வருது. விதை விதைக்கிறது என்னுடைய வேலை, மழை பெய்ய வைக்கிறது இறைவனோட வேலை. அப்போ நான் விதை விதைக்கும் போது மழை பெய்யுமா பெய்யாதாங்கிறது நம்முடைய செஞ்ச புண்ணியத்தை தகுந்த மாதிரி தான் அமையுது. சில பேர்த்துக்கு இன்றைக்கி வெற்றி பெற்றவங்களாம் பார்த்தீங்கன்னாக்க உழைச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு மறைமுகமாக அந்த அதிர்ஷ்டமும் இருக்கும். ஏன் அவங்கள விட அதிகமாக உழைக்கிறவங்களுக்கு அந்த இது கிடையலையே, கிடைக்கலையே ஏன்? ஏன்னா அது பூர்வ ஜென்ம புண்ணியம். ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது லக்னத்தில் இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகர் முதல் தரமான யோகம். அதே போல் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் பத்தாம் இடத்த அதிபதியும் ஒன்று சேர்ந்திருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். தான் பூர்வ ஜென்மத்தில் செய்த தர்மத்தின் காரணமாக நற்கர்மாக்களை செய்து கோயில் கட்டுதல், கும்பாபிஷேகம் செய்தல், இறை வழிபாடு செய்தல், குருவிடம் தீட்சை பெற்று ஆன்மீக சாதனைகளை கடைப்பிடித்தல், இன்னும் புண்ணியம் தேடுறதுக்கு என்னென்னலாம் காரியங்கள் இருக்கோ அத்தனை காரியங்களும் செய்து ஒரு தர்மத்தினால ஒரு நற்காரியங்களையும் அந்த நற்காரியத்து மூலயமா மீண்டும் புண்ணியம் சேர்த்து மீண்டும் புண்ணியம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சிட்டு இருக்கும். மீண்டும் மீண்டும் அந்த தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த யோகம் யாருக்கு இருக்கோ இவன் பிறந்ததுக்கப்புறம் இவங்க அப்பா அம்மா அப்பா அப்பா அம்மாவும் நல்லா உயர்ந்த நிலைக்கு ஆளாயிடுவாங்க. இவனுக்கு பெறக்கூடிய பிள்ளைகள் அடுத்து பேர பிள்ளைகள் வர நல்லா இருப்பாங்க. இது ஒரு ஒரு பெரிய பாக்கியம்.
இன்னும் இது மாதிரி நிறைய அமைப்பெல்லாம் இருக்குது. சௌபாகியம் யார் யாருக்கெல்லாம் உண்டாகும்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய கணக்கே இருக்குது. நிறைய அமைப்புகள் இருக்குது. அதில் இது ஒன்று, அவ்வளோதான். இதில் சிம்பிளாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா, ஒரு கேந்திராதிபதியும் ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகுணாதிபதியும் ஒன்றாக இணைந்து ஒரு கேந்திரத்திலோ திரிகுணத்திலோ இருந்து விட்டால் அது மிக சிறப்பு. இது ஒரிஜினல் ராஜயோகம். இந்த அம்சம் உள்ளவங்க ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னுடைய சுய அறிவாலையும் திறமையாலையும் முயற்சினாலையும் குருவருள் திருவருள் துணை கொண்டு கண்டிப்பாக அவர்கள் உயர்ந்த உன்னதமான நிலையை அடைந்தே தீர்வார்கள். அதிலும் கேந்திராதிபதியும் திரிகுணாதிபதியும் ஒன்றாக இணைந்து கேந்திரத்தில் ஏறுவதை விட திரிகுணம் ஏறுவது மிக மிக சிறப்பு. லக்னம் மட்டும் பொது. சரிங்க, என் ஜாதகத்தில் அந்த மாதிரி யோகமெல்லாம் இல்லை, நான் வாழவே முடியாதா, எனக்கு பாக்கியமே கிடையாதா, பாக்கியத்தை வளர்த்துக்கிறதுக்கு எதுவும் வழியே இல்லையா, இதை பற்றி சித்தர்கள் மகான்கள் எதுவும் சொல்லியிருக்காங்களா, சொல்லியிருந்தா எனக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. விதியை மதியால் வென்று நற்கதியுடன் வாழ்வதற்குத்தான் சித்தர்கள் அனைத்து கலைகளுமே வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு மருத்துவ கலையாகட்டும், ஜோதிட கலையாகட்டும், மந்திர சாஸ்திரமாகட்டும், வேறு ஒரு ஆருட கலையாகட்டும், இன்னும் சித்தர்கள் வகுத்த அனைத்து கலைகளும் மனிதகுலம் ஆரோக்கியமாக சகல சௌபாகியத்தோட மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ்ந்து இறை அனுபவம் பெற்று ஆனந்த நிலையை எய்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக வகுக்கப்பட்டது தான். சரிங்க, ஜாதகத்தில் யோகம் இருந்தால் தான் முன்னேற முடியும், நான் அதை அதை நீங்கள் சொல்கிறத கடைப்பிடிச்சா மட்டும் முன்னேற முடியுமா? அப்போ விதி பொய்யான்னு சில பேர் கேட்பாங்க. விதியும் பொய் இல்லை, மதியும் பொய் இல்லை, ரெண்டுமே உண்மைதான். ஏற்கனவே அதிர்ஷ்டம் உள்ளவங்க இதை செய்யும் பொழுது மிக மிக வளர்ச்சி அடையும். நமக்கு அந்த அளவுக்கு இல்லாட்டியும் கொஞ்சம் அடைஞ்சால் கூட சந்தோஷம் தானே. ஒரு அரசருடைய மகன் அவர் பிறந்த நாளுக்கு எல்லாராலையும் வாழ்த்தப்பட்டு சகல விதமான செல்வாக்கோட அன்றைக்கி சந்தோஷமாக பல உணவெல்லாம் உண்டு மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது விதி. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பிறந்த ஒரு குதிரை ஓட்டியோட பையனுக்கும் அதே மாதிரி அந்த யோகம் அன்றைக்கி வருது. இப்போ எப்படி இருப்பாங்க? அந்த அரசனுடைய மகனுக்கு அவர் குதிரை ஓட்ட போவார். அந்த அரசனுடைய மகனுக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ அதெல்லாம் இவருக்கும் கிடைக்கும். அவ்வளவுதான். இங்கே இன்பத்தை தான் எடை போட்டு பார்க்கணுமே தவிர இடத்த அல்ல. புரியுதுங்களா? சரிங்க, இதுக்கு எதாவது வழி இருந்தால் சொல்லுங்கிறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறோம். சௌபாகியம் உண்டாக பல்வேறு வழிகள் இருக்குது. அதில் எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வழி தெரியும். தெரியும்னா எங்கள் குருநாதரால் எங்களுக்கு போதிக்கப்பட்டு கடைப்பிடித்து நம்ம அன்பர்கள்லாம் கடைப்பிடிச்சி இன்னையவர் நல்லா இருக்கேன்னு சொன்னதுக்கப்புறம் அதை நாங்கள் எழுதி வச்சுருக்கோம். முழுக்க முழுக்க அனுபவ உண்மைகள், வெறும் புத்தகம் படிச்சுட்டு நாங்கள் சொல்ல, அனுபவத்தில் பரிசோதிக்கப்பட்ட அனுபவங்களை மட்டும்தான் மக்கள்கிட்ட பரிமாற்றம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல ஆன்மீக அன்பர்கள் இருப்பீங்க. பூசாரிகள், ஜோதிடர்கள், சித்த மருத்துவர்கள், மந்திர சாஸ்திர நிபுணர்கள் எல்லாம் இருப்பீங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் கிளைண்ட்டுகளுக்கும் இதை எடுத்து சொல்லி அவங்களும் பயனடைகிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு காரணமாக இருங்கன்னு கேட்டுக்கிறேன். சரி, இதுக்கு என்ன உபாயம்னு பார்ப்போமா? இதற்கு ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் வரணும், அல்லது வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் வரணும். வளர்புற தேய்பிரெல்லாம் பார்க்க வேண்டாம். வளர்புற தேய்பிரெல்லாம் பார்க்க முடியாது. பார்த்தா அப்புறம் ஆறு மாதம் ஒன்றுமே கிடைக்காது. ஒரு ஆறு மாதம் மட்டும் தான் இது வரும். எந்த வாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, வளர்புற தேய்பிரெல்லாம் பார்க்க வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் வரணும், அல்லது வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் வரணும். அன்னைக்கு நமக்கு தெரிந்த, ஏன்னா ரொம்ப நம்பிக்கை முக்கியம், இதுக்கு கொடுத்துட்டுலாம் வந்துட முடியாது, அங்கே உட்காந்துக்கணும். நமக்கு தெரிஞ்ச நகை செய்பவர் ஆசாரி, அவர்கிட்ட போயிட்டு ஒரு அளவு சொல்லணும். தாமிரம் பன்னிரெண்டு பாகம், வெள்ளி பதினாறு பாகம், தங்கம் பத்து பாகம். அஞ்சு கிராமில் செஞ்சாலும் சரி, பத்து கிராமில் செஞ்சாலும் சரி, பாஞ்சு கிராமில் செஞ்சாலும் சரி, அது உங்களுடைய வசதியை பொறுத்து. ஆனால் அளவு இதுதான். திரும்பவும் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் வர நாள் அல்லது வியாழக்கிழமை பூசம் வச்சு நட்சத்திரம் வர நாளில் தாமிரம் பன்னிரெண்டு பாகமும் வெள்ளி பதினாறு பாகமும் தங்கம் பத்து பாகம் கலந்து ஒரு மோதிரம் செய்யணும். இதான் ரொம்ப முக்கியம். அந்த மோதிரத்தில் வந்து நீங்கள் என்ன வேணால் டிசைன் போட்டுக்கலாம். ஆனாலும் வளமையை குறிக்கிறது தாமரை. நான் ஏற்கனவே போன வீடியோவில் கூட சொன்னேன், அனைத்து பாக்கியங்களுக்கும் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானுடைய பூ தான், மலர் தான் பார்த்திங்கன்னா தாமரை. தாமரைங்கிறது அன்னை மகாலட்சுமி வீட்டிருக்கக்கூடியதும் தாமரை தான். கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி வீட்டிருக்கிறது வெந்தாமரை, செல்வத்துக்கு அதிபதி வீட்டிருக்கிறது செந்தாமரை. ஆ மொத்தம் தாமரைனாவே ஞானம், மலர்ச்சி, அறிவு, சௌபாகியம், அனைத்து நன்மை எடுத்துக்கங்க. அதை குறிக்கக்கூடிய ஒரு சின்னம். எனவே அந்த மோதிரத்தில் தாமரை வடிச்சுக்கிறது நல்லது. சின்ன இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனால் அந்த த உலோகம் தான் ரொம்ப முக்கியம். இதில் ஒரு மோதிரம் செஞ்சு இதை சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணுற என்ன கேட்டினா, ஒரு நாள் மஞ்சள் நீரை ஊற போட்டணும். மஞ்சளை கரைச்சி அதில் ஊற போட்டணும். மறுநாள் எடுத்து கழுவிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்தத்தில் ஊற போடணும். அதுக்கப்புறம் எடுத்து கழுவிடணும். அதுக்கு பிறகு சுத்தமான விபூதி, பசும் விபூதி, பசுஞ்சாணத்தில் தயாரிக்கப்பட்ட விபூதி அதில் போட்டு எடுக்கணும். இதை சுத்தி பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதை நம்மளுடைய நட்சத்திரப்படி ஒரு நல்ல நாளாக தேர்ந்தெடுத்து முதலில் விநாயகர்கிட்ட வச்சு பூஜை பண்ணணும். அதுக்கு பிறகு மகாலட்சுமி மந்திரம் தெரிந்தால் அதை ஒரு நூற்றி எட்டு முறை படிக்கணும். அதன் பிறகு காயத்ரி மந்திரம் படிக்கணும். படித்து நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு ஆண்களாக இருந்தால் வலது கை மோதிர விரல் அணியணும். ஆண்களாக இருந்தால் வலது கை மோதிர விரல் அணியணும். பெண்களாக இருந்தால் இடது கை மோதிர விரல் அணியணும். இது அணியறது மட்டும் இல்லாமல் தினமும் இது கொஞ்சம் பூஜை டைமில் வந்து ஊதுபத்தி புகையும் சூடாக அந்த ஒளியையும் காட்டணும். இதே தீட்டெலாம் எதுவும் கிடையாது, எப்போல்லாம் அணிஞ்சிக்கலாம். இது அணியிற நாள் ரொம்ப முக்கியம். நல்ல நாளாக பார்த்து அணியணும். நல்ல நாள் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பர்களே, இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்து எல்லாத்துக்கும் பொருந்தும். அவர்களுடைய நட்சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாவது நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். அன்னைக்கு எல்லாருக்குமே மிக மிக அதிர்ஷ்ட நாள். நமக்கு இன்றைக்கி என்னைக்கு அதிர்ஷ்ட நாள்னா அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துலேயே அந்த ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு பதிமூணாவது நட்சத்திரம் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் செல்வத்தையும் ஈர்த்தரக்கூடிய நட்சத்திரம். அன்றைக்கி தான் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க, நான் என்கிட்ட வர கிளைண்ட்டுக்கெலாம் ஒரு தொழில் தொடங்க போகிறேன், நல்ல நாள் சொல்லுங்கம்பாங்க. ஒரு நகை வாங்க போகிறேன், ஒரு வாகனம் வாங்க போகிறேன், ஒரு வீடு ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன், மொத மொதல் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை சேர்க்க போகிறேன் அப்படிம்பாங்க. இன்னும் சில அன்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறவங்களும் என்கிட்ட கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு டைரியை போட்டு எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களாம் நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக நம்மள்ட்ட பார்க்குறவங்க, நம்மளை தவிர எங்கேயும் போக மாட்டாங்க. கேட்டாங்கன்னாவே உங்கள் நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நல்லா இருக்குங்க போயிட்டு வாங்காமல் அவங்க ஏன்னு கூட கேட்க மாட்டாங்க, கரெக்டாக போயிட்டு வருவாங்க, நல்லா இருக்காங்க இன்னை வரலும். அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு பதிமூணாம் நட்சத்திரம் சகல சௌபாகியத்தையும் தரக்கூடிய தெய்வீக நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த மோதிரத்தில் அணிகிறது ரொம்ப சிறப்பு. இது அணியறனால என்னங்க நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமிரம் சூரியனோட ஆற்றலில் இருக்கும். சூரியனோட ஆற்றல் என்ன ஆகும்? சூரியன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, ஆண்களிடம் ஆண் தன்மை, பெண்களிடம் பெண் தன்மை தரும். அது மட்டும் இல்லை, ராஜாவுக்கெல்லாம் ராஜா நம்ம சூரிய பகவான் தான் கிங் மேக்கர். அனைத்து அரசு பதவிகளையும் உருவாக்கி தருபவர், அடுத்தவர்களை அடக்கி ஆளக்கூடிய ஆண் சக்தியை கொடுப்பவர், தலைமை பண்புகளை வழங்குபவர், கண்ணிற்கு ஆற்றலை வழங்குபவர், ஆண்களுக்கு வீரியத்தில் குழந்தையை உற்பத்தி பண்ணக்கூடிய திறமையை கொடுப்பவர், பெண்களுக்கு பெண் அந்த குழந்தை உற்பத்தி பண்ணக்கூடிய சுரோனிதத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை வழங்குபவர், அனைத்து விதமான நிறத்தையும் குணத்தையும் சுயலையும் சுவையையும் கொடுப்பவர் சூரிய பகவான் தான். இன்னும் சொல்ல போனாக்க, நாம் எத்தனையோ தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தில் ஆற்றல் பூரா சூரிய பகவான் மூலியமாக தான் நமக்கு வரும். சூரியன் தான் ராஜாதி ராஜா. இந்த சூரிய குடும்பத்தை பொறுத்தவரைலாம் ஆளின் ஆள் அவர் தான் தலைமை சக்கரவர்த்தி.
அப்போ அந்த சூரிய பகவானோட ஆற்றல் நமக்கு இருக்கிறனால இந்த நல் நற்குணங்கள்லாம் நமக்குள்ள உதயமாகும். அடுத்து வெள்ளி. வெள்ளியை பற்றி சொல்லவே தேவையில்லை. வெள்ளி வந்து சுக்கிரன். இன்றைக்கி இந்த இந்த காலகட்டத்தில் பணம் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. பணம் தான் அனைத்துக்கும் பிரதானமாக இருக்குது. நான் ஒரு ஆன்மீகவாதினா கூட சாப்பிடணும், சாப்பிட்டா தான் பயிற்சி பண்ண முடியும். அப்புறம் ஒரு தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும். ஒரு கோயில் குளம் போகணுன்னா கூட ஒரு இடத்துக்கு போகணுன்னா நான் பணம் வேணும். இப்போ இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கேன்னா கூட பணம் கொடுத்தா அது நிகழ்த்திட்டு இருக்கோம், என்ன பண்ண முடியும்? அது மாதிரி இருக்குது. அப்போ செல்வாக்கை ஈர்த்து தரக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அது மட்டும் இல்லை, அதை அனுபவித்து ரசித்து ருசித்து அனுபவிக்கிறது உடம்பு பலம் வேணும்ல. அந்த உடல் பலத்தை தரவரும் சுக்கிரன் தான். சுக்கிர பலம் இல்லைனாக்க ஆண்களுக்கு ஆண்மையும் கிடையாது, பெண்களுக்கு பெண்மையும் கிடையாது, இல்லாமல் போயிடும். இறந்தவர்களையும் உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா சுக்கராச்சாரியார்ட்ட தான் இருக்குது. அவர் தான் ஆதிசிவன் வந்து மகா மிருத்யுஞ்சய மந்திரம் கற்றவர். சுக்கிர பகவானுடைய அருள் பெற்றவர்களுக்கு வந்து நோய் நொடியெல்லாம் இருந்தால் கூட போயிடும் டக்கு டக்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மனசில் எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, வயோதிகத்திலும் நல்லா ஓடி ஆடி வேலை செய்கிற அளவுக்கு பலம், இதெல்லாம் வரணும்னா சுக்கராச்சாரியால் தான் வரும். இந்த லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, இல்லை ஏழில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு வகையில் சுக்கிரன் வளர்த்தவங்களாலும் சரி, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கலகலன்னு பேசுவாங்க. வயசானாலும் அவங்கள்ட்ட ஒரு கவர்ச்சி இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், அவங்கள்ட்ட பேசினாலே ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். ஏன்னா எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள், எல்லாமே நேர்மறை சக்திகளை பூரா கொடுக்குற சுக்கராச்சாரியார் தான். அன்னை ஆதிலட்சுமி அம்சம். பசு, புத்திரர், பாக்கியம், செல்வம், நிம்மதி, உயர்வு, இதெல்லாம் தரவர் அவர் தான். அது மட்டும் இல்லை, இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து தாவரங்களும் வளரணும் என்ன வேணும்? மழை பெய்யணும். அந்த மழையை கொடுக்கறதே சூரியனும் சுக்கிரன் இணைவு தான். சுக்கிரன் பேர் தான் வந்து சுக்கிரன் வச்சு தான் இந்த வருஷம் எவ்வளோ மழை பெய்யும், எந்த ஊரில் எவ்வளோ பெய்யும் அப்படின்னு கணிப்பாங்க. சுக்கராச்சாரியார் தான் தண்ணிக்கு அதிபதி, வளமைக்கு அதிபதி. அடுத்து தங்கம். தங்கம் வந்து குருபகவானோட அம்சம். ஞானம், அறிவு, உயர் செல்வம், நிம்மதி, தெய்வ கடாட்சம். சூரியன் வந்து அதிகாரத்தை கொடுப்பாரு, சுக்கிரன் வந்து செல்வாக்கு கொடுப்பாரு. இதை கட்டி ஆண்டு சரியான முறையில் பயன்படுத்தி தானும் நலம் பெற்று பிறரும் நலன் அடைய வேண்டும்னா யார் வேணும்? குரு அருள் வேணும். குரு அருள் இல்லாத ராஜா என்ன ஆவார்னா, குருவுக்கு வந்து அந்த ராஜாவுக்கு வந்து ஒரு குரு இருப்பார், ராஜகுருன்னு, அவர் வழிகாட்டுவார். அந்த வழிகாட்டுதல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த அரசர் வந்து தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அத் அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சு சொந்த நாட்டு மக்கள்கிட்ட பகச்சிக்குவார். இல்லைன்னா வே தவறான பழக்க வழக்கத்தில் அந்த நாட்டோட அதிகாரத்தை அவர் விட வேண்டி வரும். நம்ம எத்தனை கதை படிச்சிருக்கோம், அரசர்கள் அதை செஞ்சு இதை செஞ்சு இறந்துட்டாங்கன்ட்டு. அந்த மமதையெல்லாம் தடுத்து தக்க சமயத்தில் அறிவு ஞானம் புகட்டி வழி நடத்தக்கூடிய சக்தி கொண்டவர் குருநாதர் பிரகஸ்பதி தான். அவருடைய ஆற்றலை இருக்கிறது தங்கம். அப்போ தாமிரம், வெள்ளி, தங்கம் இது மூணும் நான் குறிப்பிட்ட சொன்ன அளவில் வந்து செஞ்சு இந்த மோதிரத்தை அணியும் பொழுது அவங்களுக்கு சகல சௌபாகியம் தேடி வரணுங்கிறதுல ஆச்சரியமே பட தேவையில்லை. அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், சினிமாவில் நடிக்கிறவங்க, வியாபாரிங்க, ஒரு தரகு சம்மந்தமான வேலை பார்க்குறவங்க, பொதுமக்களும் தொடர்பில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை அணியணும். ஏன்னா இது அணிஞ்சாதான் அவங்களுக்கு ஜனவசியம் உண்டாகும், அவங்க பேச்சு சபையில் எடுபடும், முக்கியத்துவம் கிடைக்கும், முன்னுரிமை கிடைக்கும். அதனால் இந்த சௌபாகிய மோதிரத்தை உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி சின்னதாவது செஞ்சு, சின்னதுன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வெயிட் இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாக செஞ்சு கொடுப்பாங்க. நல்ல வசதி இருக்கவங்க தாராளமாக செஞ்சுக்கலாம். செஞ்சு இதை அணிஞ்சு இந்த சௌபாகியம் பெற்று வாழணும்னு என்னுடைய ஆவல். இதை நீங்கள் செய்வீங்க நம்புகிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தங்களை சார்ந்த அனைவரும் சகல சௌபாகியம் பெற்று வாழ்க வளமுடன். ஓம் சிவம் சிவம் சிவம்.